நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Veerabrahmam YouTube channel. Sri Nandi Goshala Gorakshana ஆரம்ப பெருவிழாவில் நண்பர்களே, இந்த விழாவில் வந்து குருக்கள் ஆற்றிய உரைகளின் தொகுப்பை நீங்கள் கேட்கலாம் நண்பர்களே.
அதாவது கோமாதாக்களை சம்ரட்சணம் பண்ணாங்க.
வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
செல்வம் அதிகமாக எந்த விதமான குறையொன்றும் இல்லாமல் உலகம் செழித்து நல்லா வ- வளர்ந்தது.
பவானி மயிலம்பாடி ஸ்ரீ சுதர்சன மடம் ஸ்ரீமத் பரமஹம் சேபாதிபதி ஸ்ரீ ரங்க பரமகுஷா பரமகலா நம்பி ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆற்றிய உரைகள்.
அந்த வேத காலம் இப்போ திரும்பி இருக்கிறது. ஒரு இடையில எல்லாம் பசுவதை இன்னுமே நடந்துட்டு இருக்குது. வேதனையோடு அதையெல்லாம் சாது சன்னியாசிகள் ச சகிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா காலம் அப்படி ஒன்று இருக்குது. ஆனால் அது நல்ல காலம் பிறக்கும். வேத காலம் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. அந்த வகையில் இன்னொரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், சாது தரிசனம் பாப விமோசனம், பக்தர்கள் ச- தரிசனம் சாம்ராஜ்யத்தையே கொடுக்கும். ஏன்னா யாரு பக்தர்கள் யாரு பக்தர்கள் இல்லைன்னு நம்மளால அறிய முடியாது. இங்க கூடியிருக்கிறவ அத்தனை பேருமே பக்தர்கள். அவங்கள பார்த்தாவே ஒரு சாம்ராஜ்யம்.
கோசாலைகள் நிறைந்த நாடு இது கோசலை நாடு.
கோயமுத்தூர் ஸ்ரீ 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 நாராயண ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆற்றிய உரை.
கோசாலைகள் நிறைந்து இருந்ததுனால ராமனோட அம்மாவுக்கு கோசலைன்னு பேரு. கிருஷ்ண பரமாத்மா ஐம்பது லட்சம் மாடு மேய்ச்சாராம். பலராமனுக்கு ஐம்பது லட்சம், சாத்தைக்கு ஐம்பது லட்சம், ஒன்றரை கோடி மாடு. எங்கு பார்த்தாலும் இப்போ நம்ம வடநாடு போனோம்னா நல்ல பால் வெள்ளையில அந்த கிருஷ்ண பரமாத்மா, அந்த ராமபிரான் வாழ்ந்த காலத்தில் இருந்த அந்த பசுமாடுகள்லாம் ஆயிரக்கணக்கான மாடுகள் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கும். தமிழ்நாட்டிலையும் மேய்ச்சல் நிலம்னு ஒன்று இருந்தது. இப்போ எல்லாம் குளத்தையவே சைட் போட்டு வீடு கட்டிட்டாங்க. தண்ணி வர்ற இடத்துல வீட்டை கட்டிட்டு தண்ணி வருது தண்ணி வருதுன்னு மக்கள் வரி பணத்தில் அதுக்கு உதவித்தொகைன்னு வாங்கி மேலும் மேலும் நம்ம மேடான பகுதியில் வீடு கட்டினது போய் பள்ளத்துக்குள்ள வீடு கட்டி கோசாலைகளுக்கு இருந்த அந்த பசுக்கள் மேய்ந்து பசியாரி தாய்ப்பாலுக்கு அடுத்தது நம்ம எல்லாம் காப்பாத்தினது எந்த பால்? பசும்பால். கைதட்டுங்க. அப்ப பெற்றெடுத்த தாய் ஒரு தாய், தாய்க்கு பிறகு நம்ம மரண தருவாயிலையும் கூட பால் தான் கடைசியா கொடுப்பாங்க. இறந்த பின்னும் நமக்கு பால் ஊத்துவாங்க.
நிறையா பொறுப்புகளை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
பாண்டிச்சேரி இந்து திருக்கோயில் சேவா அறக்கட்டளை தேசிய தலைவர் ஸ்ரீ சிவாஸ்ரீ ருத்ராதாசர் விபூதி சித்தர் வெற்றி செல்வம் சுவாமிகள் ஆற்றிய உரை.
அதை சிறமேற்கொண்டு இந்த உலகம் முழுக்க நம்ம பயணிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த கோசாலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து ஐயா நிர்ஜலி அவர்கள் வந்து நம்மளை தொடர்பில் இருந்தாங்க.
அவர் என்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் வச்சார். என்னென்னா, நீங்கள் உங்கள் கையால் ஒரு பசு நம்ம கோசாலை கொடுக்கணும்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த வருடம் அவர்கிட்ட ஒரு பிரம்மாண்டமான காங்கேயம் பசு வந்து சேரும். இது என் அப்பா அண்ணாமலையார் மேலான. ஏன் இது இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்னா, வருங்காலங்களில் வந்து நம்ம எந்த பாதையை நோக்கி போகிறோன்றதே வந்து வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து விவசாயன்ற பேரில் விஷங்களை போட்டு, உணவுன்ற பேரில் அதை சாப்பிட்டு, வைத்தியன்ற பேரில் மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு கொடுத்து நம்ம இனத்தையும் எதிர்கால சங்கதியும் நம்ம அழிச்சிட்டு வந்துட்டுருக்கோம். இதை கேட்டால் நம்ம விஞ்ஞானம், அறிவியல், முன்னேற்றம் மேலோங்கி போயிட்டுருக்கோம், நம்ம திறமையாக இருக்கிறோம், அறிவாளியாக இருக்கிறோம் நம்ம சொல்லிக்கிறோமா கோசம் நம்ம மிகப்பெரிய பின்னடைவும் பாதாளத்தை நோக்கி போயிட்டுருக்கோன்றது இப்போ நம்ம கொரோனாவில் தெரிஞ்சிருக்கோம்.
இதுக்கு மடத்துக்கு கோசாலை ஆரம்பிச்சிருக்க சாமி.
பர்கூர்மலை துவானகிரி மடம் ஸ்ரீ அசோக ராஜேந்திர சுவாமிகள் ஆற்றிய உரை.
ஒரு நாள் எல்லா மடாதிபதிகளை அழைச்சி சாது சந்தரை அழைச்சி ஒரு விழா மாதிரி கொண்டாடலாம். எதுக்கு விழா சொல்லுங்க? விழா எதுக்கு? எல்லாம் ஒன்று சாது சந்தர்கள், குருமார்கள், பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கோசாலை உருவாக்குற மாதிரி. இப்போ இத்தனை நாள் அவர் மட்டும் தான் உருவாக்கிருக்காங்க. இப்போ நாங்களெல்லாம் உங்களுக்கு துணையா இருக்கிறோம் இன்னைக்கு எல்லாம் சேர்ந்துருக்கிறோம். கோ மாதா எதுக்கு வளர்த்தணுமோ? சேட்டுகள் மட்டும் தான் கோசாலைக்கு பாருங்க. அந்தியூர்ல ஒரு நாளே ஒரு கடைக்கு போயிருந்தேன், ஒரு டப்பா வச்சிருந்தாங்க, அதுக்கு உண்டிகை காசு போட்டிருந்தாங்க, அதுக்கு ஒரு மாட்டு போட்டோ போட்டிருந்தாங்க. அப்ப அவருக்கு மட்டும் சேட்டுகள் மட்டும் தான் அதிகமா இங்க கோ கோசாலைக்கு பயங்கர பிராமுக்கியத்தை கொடுத்தாங்க இந்த அந்தியூர்ல, ஈரோடுல. அதுவுமே பணக்காரர் அவர் தான் இங்க. ஏன்னா கோ வந்து யாரு கும்பிடுறாங்களோ யாரு மேய்ச்சறாங்களோ அவருக்கு என்னைக்கும் பஞ்சம் இல்லை. ஒரு மாடு வளர்த்துங்க சாப்பிடலாம், ரெண்டு மாடு வளர்த்துங்க குடும்ப செலவு பார்த்துக்கிறது, மூணு மாடு வளர்த்துங்க விவசாயம் பார்க்கலாம், பத்து மாடு வளர்த்துங்க ஊர் நல்லா இருக்கலாம், நூறு மாடு வளர்த்துங்க ஊர்ல நீங்களே பணக்காரர். அது மாடு பணக்கார பண்ணிருது, நீங்களும் பணக்கார ஆகணும் அவசியத்தை இல்லை. வளர்த்துங்க மாடா, கோசாலை வளர்த்துறாங்க நீங்களும் வளர்த்தலாம். எப்பா நாங்களெல்லாம் மாடு வளர்த்துட்டு இருக்கிறோம். நான் ஒரு ஐம்பது நாற்பது மாடு ஒரு முப்பது எருமை வளர்த்துட்டு இருக்கிறேன். எருமை பால் எங்களுக்கு மருத்துவர் பக்தர்களுக்கு, மாட்டு பால் கண்ணுக்குட்டிக்கு. எங்களோட மாடு நல்லா கண்ணுக்குட்டி வளர்ந்துட்டு நல்லா குடிச்சிட்டு ஆனந்தமா இருக்கட்டும். மாட்டுக்கு எல்லாம் பால் பிச்சிருந்தாங்களெல்லாம். திங்கக்கிழமை கண்டா ஏர் போட்டுறது இல்லை, திங்கக்கிழமை பூஜை பண்றதா எங்களோட மாட்டை வந்து திங்கக்கிழமை கண்டாதான் நாங்கள் பருவமலை ஃபுல்லா பூஜை பண்றோம். அதை வந்து கடவுளை நினைக்கிறோம்.
நீ நோம்பி கண்டா எங்க கன்னடா பக்கம் வாங்க, திங்கக்கிழமை வந்து குளிச்சாட்டம் குளிப்பாங்க. எல்லாம் மாடெல்லாம் குளிச்சு அந்த கையில சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு மாடு மனுஷரும் நல்லா வளர்த்துறாங்க. மெத்தை போட்டு ஆசிகை போட்டு ஆசிகை மேல வளர்த்து ரெண்டு மாட்டுக்கு பில்லை வந்து குழந்தைக்கு எப்படி ஊட்டுறீங்க இல்லையா, அப்படி ஊட்டுறாங்க. அந்த குடும்பம் இன்னும் செல்வாக்காக இருக்குது. மாடு மேய்ச்சாலே போகுது, மாடு மேய்ச்சாலே செல்வாக்காயிடுறோம். பூஜைக்கு தொட்டா போகுது. எப்போ விஸ்வத்துல ஒரு குஜராத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் வராங்க, மாடு மேய்ச்சிடலாம். அவர் பேர் என்ன என்ன சொல்றாங்க எனக்கு தெரியுமா சாருங்க? அவர் மாடு மேய்க்கிறாங்க. அவர் வெளிநாட்டுல வந்து பைத்தியக்கார வந்து அமுல் பால் வந்து சாப்பிட்கிறவர். அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாடு வளர்த்துங்க பொழைச்சிக்கலாம்னு சொல்றாங்க மக்களுக்கு. ஓ, இந்த அளவு நாங்கள் மாடு மேய்ச்சி விட்டுட்டு டவுனுக்கு போயிட்டு இருக்கிறோம், மாடு மேய்ச்சி சொல்றேன், மாடு மேய்ச்ச பொழைச்சிக்க முடியுமா? இல்லை பொழைச்சிக்கலாம். மேய்ச்சிட்டு கட்டுங்க, ஒரு லிட்டர் கொடுக்கு. கொஞ்சம் தவிடு புண்ணா கொடுங்க, ரெண்டு லிட்டர் கொடுக்கு. கொஞ்சம் நெவல் பண்ணுங்க, மூணு லிட்டர் கொடுக்கு. கொஞ்சம் தெளிவு தெளிவு கை காலையில எழுந்து அதை மாலிஷ் பண்றாங்க இல்லையா, தொட்டு பேசுறது, இன்னொரு லிட்டர் கொடுக்கு கொடுக்குது. நல்லா தண்ணி கொடுங்க, இன்னொரு லிட்டர். ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் மாடு பால் பீச்சுது அப்படி சொல்றாங்க. மக்கள் ஒத்துக்கல. இப்போ அவரு விஸ்வத்துல அமுல் பால் தான் நம்பர் ஒன்ல இருக்குது. விஸ்வத்துல எத்தனையோ ஆயிரம் கோடி லிட்டர் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு. பசும்பால் பாலோட பஞ்சமே நீக்கிருச்சு. நாங்களும் டெய்லி எல்லாருக்கும் பால் தேவை, எல்லாரும் வீட்டுக்கும் பால் தேவை. பால் சும்மா வருமா? இப்ப என்ன பண்ணாங்க வெளிநாட்டுல, நாங்கள் பால் உற்பத்தி சரி பண்ணணும் இல்லையா, உணவு உற்பத்தி சரி பண்ணணுமோ பால் உற்பத்தி சரி பண்ணணுமோ?